அனைவருக்கும் சோஸ்திரம், காலை வணக்கம். மறுபடியும் இந்த காலை பொழுதில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னொரு ஒரு ஆசீர்வாதமான நாளை கடவுள் நமக்கு தந்ததுக்காக அவருக்கு நாளும் நன்றியுள்ளவர்களாக இருப்போம். ஜெபத்தோடு வேத வாசிப்புக்கு கடந்து செல்வோம். எங்கள் கன்மலையும் மீட்பருமாகிய தேவனே, இந்த நல்ல காலை பொழுதுக்காக உமக்கு நன்றி. வேதத்தை வாசித்து தியானிக்க போகிறோம். பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு இடைப்படும். புரிந்து கொண்டு விளங்கி கொண்டு அதன்படி ஜீவிக்க இயேசுவின் நாமத்தினால் கேட்கிற ஜீவனுள்ள பரமபிதாவே, ஆமென். இன்றைய நாளிலும் நாம் 2 நாளாகமம் 20வது அதிகாரம் 1-37 வரை வாசிக்கப் போகிறோம். 2 நாளாகமம் 20வது அதிகாரம் 1-37 வரை. இதற்கு பின்பு மோவாப் புத்திரரும் அம்மோன் புத்திரரும் அவர்களோடு அம்மோனியருக்கு அப்புறத்தில் உள்ள மனுஷரும் கூட யோசபாத்திற்கு விரோதமாய் யுத்தம் பண்ண வந்தார்கள். சிலர் வந்து யோசபாத்தை நோக்கி, உமக்கு விரோதமாய் ஏராளமான ஜனங்கள் கடலுக்கு அக்கறையில் இருக்கிற சீரியாவிலிருந்து வருகிறார்கள். இதோ அவர்கள் எங்கேதியாகிய ஆசாசோன் தாமாரில் இருக்கிறார்கள் என்று அறிவித்தார்கள். அப்பொழுது யோசபாத் பயந்து கர்த்தரை தேடுகிறதற்கு ஒருமுகப்பட்டு யூதாவெங்கும் உபவாசத்தை கூறுவித்தான். அப்படியே யூத ஜனங்கள் கர்த்தரிடத்தில் சகாயம் தேடக் கூடினார்கள். யூதாவிலுள்ள எல்லா பட்டணங்களிலும் இருந்து அவர்கள் கர்த்தரை தேட வந்தார்கள். அப்பொழுது யோசபாத் கர்த்தருடைய ஆலயத்தில் புது பிரகாரத்து முகப்பிலே யூத ஜனங்களும் எருசலேமியரும் கூடின சபையிலே நின்று, எங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தாவே, பரலோகத்தில் இருக்கிற நீர் அல்லவோ தேவன், தேவரீர் ஜாதிகளுடைய ராஜாக்களை எல்லாம் ஆளுகிறவர். உம்முடைய கரத்திலே வல்லமையும் பராக்கிரமும் இருக்கிறது. ஒருவரும் உம்மோட எதிர்த்து நிற்க கூடாது. எங்கள் தேவனாகிய நீர் உம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு முன்பாக இந்த தேசத்து குடிகளை துரத்திவிட்டு இதை உம்முடைய சிநேகிதனாகிய ஆபிரகாமுடைய சந்ததிக்கு என்றைக்கும் என்றைக்கும் என்று கொடுக்கவில்லையா? ஆதலால் அவர்கள் இங்கே குடியிருந்து இதிலே உம்முடைய நாமத்திற்கென்று ஒரு பரிசுத்த ஸ்தலத்தை கட்டினார்கள். எங்கள் மேல் பட்டயம், நியாய தண்டனை, கொள்ளை நோய், பஞ்சம் முதலான தீமைகள் வந்தால் அப்பொழுது உம்முடைய நாமம் இந்த ஆலயத்தில் விளங்குகிறபடியால் நாங்கள் இந்த ஆலயத்திலும் உம்முடைய சந்நிதியிலும் வந்து நின்று எங்கள் இடுக்கணில் உம்மை நோக்கி கூப்பிடுகையில் தேவரீர் கேட்டு ரட்சிப்பீர் என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்போதும் இதோ இஸ்ரவேலர் எகிப்து தேசத்திலிருந்து வருகிற போது அம்மோன் புத்திரர், மோவாபியர், சேயீர் மலை தேசத்தாருடைய சீமைகள் வழியாய் போக நீர் உத்தரவு கொடுக்கவில்லை. ஆகையால் அவர்களை விட்டு விலகி அவர்களை நாசப்படுத்தாதிருந்தார்கள். இப்போதும் இதோ எங்கள் அவர்கள் எங்களுக்கு நன்மைக்கு தீமையை சரிக்கட்டி தேவரீர் எங்களை சுத்திகரிக்க பண்ணின உம்முடைய சுதந்திரத்திலிருந்து எங்களை துரத்திவிட வருகிறார்கள். எங்கள் தேவனே, அவர்களை நீர் நியாயம் தீர்க்க மாட்டீரோ? எங்களுக்கு விரோதமாக வந்த இந்த ஏராளமான கூட்டத்திற்கு முன்பாக நிற்க எங்களுக்கு பெலனில்லை. நாங்கள் செய்ய வேண்டியது என்னதென்று எங்களுக்கு தெரியவில்லை. ஆகையால் எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது என்றான். யூத கோத்திரத்தார் அனைவரும் அவர்கள் குழந்தைகளும் அவர்கள் பெண் ஜாதிகளும் அவர்கள் குமாரரும் கூட கர்த்தருக்கு முன்பாக நின்றார்கள். அப்பொழுது சபையின் நடுவில் இருக்கிற மத்தானியாவின் குமாரனாகிய யெயேலின் மகனான பெனாயாவுக்கு பிறந்த சகரியாவின் புத்திரன் யாகசியேல் என்னும் ஆசாப்பின் புத்திரர் ஒருவனான லேவியன் மேல் கர்த்தருடைய ஆவி இறங்கினதினால் அவன் சொன்னது, சகல யூத கோத்திரத்தாரே, எருசலேமின் குடிகளே, ராஜாவாகிய யோசபாத்தை கேளுங்கள். நீங்கள் அந்த ஏராளமான கூட்டத்திற்கு பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள் என்று கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார். இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, தேவனுடையது. நாளைக்கு நீங்கள் அவர்களுக்கு விரோதமாய் போங்கள். இதோ அவர்கள் சீஸ் என்னும் மேட்டு வழியாய் வருகிறார்கள். நீங்கள் அவர்களை யெருவேல் வனாந்திரத்துக்கு எதிரான பள்ளத்தாக்கின் கடையாந்திரத்திலே கண்டு சந்திப்பீர்கள். இந்த யுத்தத்தை பண்ணுகிறவர்கள் நீங்கள் அல்ல. யூத மனுஷரே, எருசலேம் ஜனங்களே, நீங்கள் தரித்து நின்று கர்த்தர் உங்களுக்கு செய்யும் இரட்சிப்பை பாருங்கள். பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். நாளைக்கு அவர்களுக்கு எதிராக புறப்படுங்கள். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார் என்றான். அப்பொழுது யோசபாத் தரைமட்டும் முகம் குனிந்தான். சகல யூத கோத்திரத்தாரும் எருசலேமின் குடிகளும் கர்த்தரை பணிந்து கொள்ள கர்த்தருக்கு முன்பாக தாழ விழுந்தார்கள். கோகாத்தியரின் புத்திரரிலும் கோராகியரின் புத்திரரிலும் இருந்த லேவியர் எழுந்திருந்து இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை மகா சத்தத்தோடே கம்பீரமாய் துதித்தார்கள். அவர்கள் அதிகாலமே எழுந்திருந்து தெக்கோவாவின் வனாந்தரத்திற்கு போக புறப்பட்டார்கள். புறப்படுகையில் யோசபாத் நின்று, யூதாவே, எருசலேமின் குடிகளே, கேளுங்கள். உங்கள் தேவனாகிய கர்த்தரை நம்புங்கள், அப்பொழுது நிலைக்கப்படுவீர்கள். அவருடைய தீர்க்கதரிசிகளை நம்புங்கள், அப்பொழுது சித்தி பெறுவீர்கள் என்றான். பின்பு அவன் ஜனத்தோடே ஆலோசனை பண்ணி பரிசுத்தமுள்ள மகத்துவத்தை துதிக்கவும் ஆயுதம் அணிந்திருந்தவர்களுக்கு முன்னாக நடந்து போய் கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளதென்று கர்த்தரை பாடவும் பாடகரை நிறுத்தினான். அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின போது யூதாவுக்கு விரோதமாய் வந்து பதிவிருந்த அம்மோன் புத்திரரையும் மோவாபியரும் சேயீர் மலை தேசத்தாரையும் ஒருவருக்கு விரோதமாய் ஒருவரை கர்த்தர் எழும்ப பண்ணினதினால் அவர்கள் வெட்டுண்டு விழுந்தார்கள். எப்படியெனில் அம்மோன் புத்திரரும் மோவாபியரும் சேயீர் மலை தேசத்து குடிகளை சங்கரிக்கவும் அழிக்கவும் அவர்களுக்கு விரோதமாய் எழும்பினார்கள். சேயீர் குடிகளை அழித்து தீர்த்த போது தாங்கள் தங்களில் ஒருவரையொருவர் அழிக்கத்தக்க விதமாய் கை கலந்தார்கள். யூத மனுஷர் வனாந்தரத்திலுள்ள கூட்டண்டையிலே வந்து அந்த ஏராளமான கூட்டம் இருக்கும் திக்கை நோக்கி இருக்கிற போது, இதோ அவர்கள் தரையில விழுந்து கிடக்கிற பிரேதங்களாக கண்டார்கள். ஒருவரும் தப்பவில்லை. யோசபாத் அவனுடைய ஜனங்களும் அவர்களுடைய உடைமைகளை கொள்ளையிட வந்தபோது அவர்கள் கண்ட ஏராளமான பொருள்களும் பிரேதங்களில் இருந்த உரித்து போட்ட ஆடை ஆபரணங்களும் தாங்கள் எடுத்துக்கொண்டு போகக்கூடாதிருந்தது. 3 நாளாய் கொள்ளையிட்டார்கள். அது அவ்வளவு மிகுதியாய் இருந்தது. 4ஆம் நாளிலே பெராக்காவிலே கூடினார்கள். அங்கே கர்த்தருக்கு சோஸ்திரம் செலுத்தினார்கள். ஆதலால் அவ்விடத்துக்கு இந்நாள் வரைக்கும் இருக்கிறபடி பெராக்கா என்னும் பேர் தரித்தார்கள். பின்பு கர்த்தர் அவர்களை அவர்கள் சத்துருக்களின் பேரில் களிகூர செய்தபடியால் யூத மனுஷர் யாவரும் எருசலேம் ஜனங்களும் அவர்களுக்கு முன்னாலே யோசபாத்துக்கும் மகிழ்ச்சியோடு எருசலேமுக்கு திரும்பினார்கள். அவர்கள் தம்புருகளோடும் சுரமண்டலங்களோடும் பூரிக்கைகளோடும் எருசலேமிலே கர்த்தருடைய ஆலயத்திற்கு வந்தார்கள். கர்த்தர் இஸ்ரவேலின் சத்துருக்களோடு யுத்தம் பண்ணினார் என்று கேள்விப்பட்ட அந்தந்த தேசத்து ராஜ்யங்கள் மேல் தேவனால் உண்டான பயங்கரம் வந்தது. இவ்விதமாய் தேவன் சுற்றுப்புறத்தாரால் யுத்தமில்லாத இளைப்பாறுதலை அவனுக்கு கட்டளையிட்டதினால் யோசபாத்தின் ராஜ்யபாரம் அமெரிக்கையாய் இருந்தது. யோசபாத் யூதாவை அரசாண்டான். அவன் ராஜாவாகிற போது 35 வயதாயிருந்து 25 வருஷம் எருசலேமில் அரசாண்டான். சில்கியின் குமார்த்தியாகிய அவனுடைய தாயின் பேர் அசுபாள். அவன் தன் தகப்பனாகிய ஆசாவின் வழியிலே நடந்து அதை விட்டு விலகாதிருந்து கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்தான். ஆனாலும் மேலடைகள் தகர்க்கப்படவில்லை. ஜனங்கள் தங்கள் இருதயத்தை தங்கள் பிதாக்களின் தேவனுக்கு இன்னும் நேராக்காதிருந்தார்கள். யோசபாத்தின் ஆதியந்தமான மற்ற வர்த்தமானங்கள் இஸ்ரவேலின் ராஜாக்களின் புஸ்தகத்தில் கண்டிருக்கிற ஆனானியின் குமாரனாகிய யெகூவின் வசனங்களில் எழுதியிருக்கிறது. அதன் பின்பு யூதாவின் ராஜாவாகிய யோசபாத் பொல்லாப்பு செய்கிறவனான அகாசியா என்னும் இஸ்ரவேலின் ராஜாவோடே தோழமைக்க பண்ணினான். தர்ஷீசுக்கு போகும்படி கப்பல்களை செய்ய அவனோடே கூடிக்கொண்டான். அப்படியே எசியோன் கேபேரிலே கப்பல்களை செய்தார்கள். மரேசே ஊரானாகிய தொதாவின் குமாரனான எலியேசர் யோசபாத்திற்கு விரோதமாய் தீர்க்க தரிசனம் சொல்லி, நீர் அகாசியாவோடே கூட்டிக் கொண்டபடியினால் கர்த்தர் உம்முடைய கிரியைகளை முறித்து போட்டார் என்றான். அந்த கப்பல்கள் உடைந்து போயிற்று. அவர்கள் தர்ஷீசுக்கு போகக்கூடாமற் போயிற்று. ஆமேன். நீண்ட அதிகாரம், மிகவும் அர்த்தமுள்ள அதிகாரம். முந்தைய அதிகாரத்துல யோசபாத் தன் ராஜ்யத்தை சீர் செய்து நீதியை சரியாக மக்கள் கை கொள்ள வேண்டும் என்பதை உறுதிப்படுத்தினார்.
சத்திய வழியில ஜனங்கள் நடக்க வேண்டும் என்று மறுபடியும் ஒரு ரிஃபர்மேஷன் கொடுக்கிறாரு, ஒரு ரிவைவல் கொடுக்கிறாரு. கடந்த அதிகாரத்துல நம்ம அதை பார்த்தோம். ஏன்னா அவரு உயிரோட தப்பி வந்துட்டார். அதற்கு சாட்சியாக மறுபடியும் ஒரு சீரமைக்கிறாரு. ஏன் என்ன சீர்குலைந்து போனது? அதுக்கு முன்பதாகவும் சீரமைத்திருந்தாரே, நல்லபடியா தான் நடத்தினார்னு பாத்தீங்கன்னா, இவர் ஆகாப்போடு சம்பந்தம் கலந்ததினால் யேசபேலின் அந்த விக்கிர ஆராதனை வெளிப்பாடு இந்த யூதாவுக்குள்ளும் வந்திருக்கலாம் என்ற ஒரு காரியம் பைபிள் கமெண்ட்ரியில சொல்லப்படுகிறது. ரெண்டாவது தடவை அவர் சீரமைத்து சிறப்பாக ஒரு ரிவைவலை எழுப்புதலை ஏற்படுத்தி அவர் நடத்தி கொண்டு இருக்கும் பொழுது நாம் எல்லாரும் எப்படி எதிர்பார்ப்போம்? ஒரு சமாதானமும் ஒரு செழிப்புமான ஆட்சி மட்டுமே இருக்க வேண்டும் என்று நாம் எதிர்பார்ப்போம். ஆனால் இங்கு அப்படி நடைபெறவில்லை. இங்க என்ன நடக்குதுன்னா, அவர்கள் ஒரு அபாயகரமான சூழ்நிலையில் கடந்து போகிறார்கள். என்ன சூழ்நிலை? யுத்தம் அவர்களை தேடி வருகிறது. பல ராஜ்யங்கள் ஒன்றிணைந்து இவர்கள் மேல் யுத்தத்திற்கு வருகிறார்கள். ஆனால் தேவன் விடுவிக்கிறார். தேவன் அருளிய அதிசய விடுதலை இங்க நாம் பார்க்க போகிறோம். படித்தோம், கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். அந்த விடுதலை யோசபாத்துக்கு மாத்திரமல்ல, அந்த ஜனங்களுக்கும் ஒரு மிக சிறந்த வெகுமதியாகவும் ஆசீர்வாதமாகவும் இருந்ததாக நாம் இங்க பார்க்கிறோம். மோவாப்பியரும் அம்மோனியரும் மற்றும் அவர்களோடு ஒரு சில ராஜ்யங்களும் சேர்ந்து எருசலேமின் மேல் படையெடுத்து வருகிறார்கள். இந்த படையெடுப்பு இவருக்கு முன்னதாக அறிவிக்கப்படல. எப்பொழுது அறிவிக்கப்படுகிறதுனா, அவர்கள் ஆல்மோஸ்ட் வந்துட்டாங்க கிட்ட, அப்பதான் யோசபாத்திற்கு அறிவிக்கப்படுகிறது. எந்த காரணத்தினால் இவர்கள் இவ்வளவு ஒரு வெறி கொண்டு இந்த யூத ராஜ்யத்தை அழித்து விட வேண்டும் என்று வந்தார்கள் என்று தெரியல. ஆனால் பல ஜாதிகள் இந்த கூட்டணியில் சேர்ந்து கொண்டு யுத்தத்திற்கு வந்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். மேபி எதனால இருக்கலாம் என்றால் சரியான காரணம் சொல்லப்படல. ஆனால் இவர் ஆகாப்புடன், இஸ்ரவேல் ராஜாவுடன் சேர்ந்து யுத்தத்திற்கு சென்றதினால் ஆகாப்புடன் இருந்த பகைமையின் நிமித்தமாக மற்ற ராஜ்யங்களுக்கு அந்த பகை இவர் மேலேயும் திரும்பி இருக்கலாம். அதனால இவரோடு உறவாக இருந்த நாடுகளாக இருந்தாலும் சரி, ராஜ்யங்களாக இருந்தாலும் சரி, இவரோடு சமாதானமாக இருந்த ராஜ்யங்களாக இருந்தாலும் சரி, இவர் எப்ப ஆகாப்போடு இணைந்தாரோ அவர்கள் இவருக்கு ஆகாப்பு எப்படி விரோதியோ இவரையும் விரோதிகளாக கருதி இருக்கலாம் என்று நாம் பார்க்கிறோம். இதெல்லாம் அவர்கள் கிட்ட வந்துட்டாங்க. என்ன செய்யணும்னு திகைத்து போய் அவர் நின்றதாக இங்க நாம் பார்க்கிறோம். பயந்துட்டார்னு சொல்லி போடப்பட்டிருக்கு. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு சம்பவம் யாரா இருந்தாலும் கலக்கமடைய செய்யும். ஆனால் இவர் உடனடியாக திகைத்து போய் பயந்து போய் நின்ட்டாரு. ஆனால் உடனடியாக என்ன செய்யறாருன்னா, படைகளை திரட்டினதாக வேதம் சொல்லல. திரட்டி இருக்கலாம், ஏன்னா ராஜ்யம் கண்டிப்பாக படைகள் தயார் நிலையில இருந்திருக்கலாம். ஆனால் முதலாவதாக தேவனுடைய சமூகத்தை நாடுகிறார், ஜெபத்துல வைக்கிறாரு. அவர் மாத்திரமல்ல, அவருடைய ராஜ்யத்தை அவர் ஜெபத்துக்கு அழைக்கிறாரு, ஜனங்களை உபவாசிக்க சொல்றாரு. எவ்வளவு ஒரு மிக முக்கியமான காரியத்தை அவர் செய்கிறார் என்று நாம் இங்க பார்க்கிறோம். இவர் தேவன் என்ன நினைக்கிறார், அவர் என்ன செய்ய போகிறார் என்பதில் தான் அவருடைய வாஞ்சை கேட்பதற்கு சென்றதே தவிர மனித பலத்தை அவர் நம்பவில்லை. இங்க பயந்தார் என்று பார்க்கிறோம்ல, கண்டிப்பா ஏன் அவர் பயந்திருப்பார்னா அவருக்கு ஒரு குற்ற உணர்வு இருந்திருக்கலாம். ஆகாப்போடு சேர்ந்து அவர் செய்த செயல்கள் அவரை பயத்தை உண்டாக்கியிருக்கலாம். ஆண்டவர் எனக்கு எல்லா சமாதானமா தந்தார் எல்லா ராஜ்யங்களோடும், ஆனா ஆகாப்போடு சேர்ந்து நான் பகையை வளர்த்து கொண்டேன்னு சொல்லிட்டு ஒரு குற்ற உணர்வு இருந்திருக்கலாம். ஆனால் கர்த்தரை தேடுவதற்கு யோசபாத் தன்னை சீர்படுத்தினார் என்று நாம் பார்க்கிறோம். யூதா முழுவதும் உபவாசத்தை கூறுவித்தார். மக்கள் எங்கெல்லாம் எந்தெந்த நகரங்களெல்லாம் இருந்தாலும் அவர்கள் எல்லாருமே எருசலேமில் கூடினார்கள், தேவாலயத்தில் கூடினார்கள், தேவாலயத்தின் பிரகாரங்களில் நின்றார்கள் என்று பார்க்கிறோம். எப்படி ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டாங்கன்னா, கர்த்தரே ஆண்டவரே, நாங்கள் தண்டனைக்கு பாத்திரவான்கள் தான், ஆனால் இங்க குற்றமற்ற சிறிய பிள்ளைகள் இருக்கிறாங்க, அவர்கள் காப்பாற்றப்பட வேண்டும்.
எங்கள் பாவங்களை மன்னிங்க. நாங்க பாவம் செய்தாலும் அக்கிரமங்கள் செய்தாலும் நீங்க சொன்னீங்களே, இப்படியாக யுத்தங்கள் வரும் பொழுது இந்த தேவாலயத்தை நோக்கி நாங்கள் ஜெபிக்கும் பொழுது எங்கள் குற்றங்களை உணர்ந்து மன்னிப்பீங்கன்னு சொன்னீங்களே, காப்பாற்றுவீங்கன்னு சொன்னீங்களே, ஆண்டவரே கிருபை காட்டுங்க. யோசபாத்திங்க கண்ணீரோடு தேவனுடைய சமூகத்துல ஜெபிக்கிறாருங்க. மக்களுக்காக ஜெபிக்கக்கூடிய தலைவனாக இருக்க வேண்டும். திருச்சபையில போதகர்கள், எல்டர்ஸ், உங்களுடைய ஜனங்களுக்காக உங்களுடைய அங்கத்தினர்களுக்காக ஜெபிக்கிறீங்களா? அப்படியாப்பட்ட ஜெபிக்கக்கூடிய மேய்ப்பர்களாக நீங்கள் இருக்க வேண்டுமே தவிர உங்களுக்காக மாத்திரமே, உங்க குடும்பத்துக்காக மாத்திரமே, என்ன தேவையோ அது மட்டுமே ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் நல்ல தலைவர்கள் கிடையாது. இல்லை, ஆண்டவருடைய அதிகாரத்தை அவர் புகழ்கிறார், ஆண்டவருடைய ஆட்சியை அவர் புகழ்கிறார், ஆண்டவர் கொடுத்த வாக்குறுதியை உறுதியாக பிடித்துக் கொள்கிறார். இந்த தேசம் ஆபிரகாமின் தேசம், ஆபிரகாமுக்கு நீங்க சுதந்திரமாக தந்தீங்க ஆண்டவரேன்னு முற்பிதாக்களுக்கு அவர் செய்த வாக்குறுதியை அவர் நினைவுபடுத்துகிறார். அந்த ஆலயத்தில் சாலொமோன் செய்த ஒரு சில ஜெபங்களை அவர் நினைவு கூர்கிறாருங்க. கடைசியா சொல்றாரு, இந்த ராஜ்யங்கள் எதிராக எனக்கு வந்திருக்கிற ராஜ்யங்களோட எதிர்த்து போராட எனக்கு சக்தி இல்லை, எங்களோட கண்கள் உம்மையே நோக்கி இருக்கு ஆண்டவரே, எங்களுக்கு என்ன வழி என்று தெரியல, என்ன செய்ய போறேன்னு தெரியல, ஆனால் நாங்க எல்லாருமே உங்களையே நோக்கி இருக்கோம். எப்படி நினிவே மக்கள் எச்சரிப்பு வந்தோனே ஆண்டவரை நோக்கி இருந்தார்களோ, அதே போல சிறியவர் முதல் பெரியவர் மட்டும் எல்லாருமே ஆண்டவரை நோக்கி இருந்ததாக நம்ம இங்க பார்க்கிறோம். ஆண்டவர் யோசபாத்தின் ஜெபத்திற்கு, மக்களின் கூப்பிடுதலுக்கு பதில் அளித்தாருங்க. மிக விரைவான பதில் ஆண்டவரிடத்திலிருந்து வந்ததாக நம்ம இங்க பார்க்கிறோம். படிக்கிறேன் கேளுங்க. அவர் பேசிக் கொண்டிருக்கும் போதே தேவன் கேட்டார். கூட்டம் கலைந்து செல்லும் முன்பே அவர்கள் வெற்றி பெறுவார்கள் என்று உறுதி கொடுக்கப்பட்டது. ஏனெனில் தேவனை தேடுவது ஒருபோதும் வீணாகாது. இவர்கள் ஒரு யுத்தமும் செய்யலங்க. இவர்கள் ஜெபிக்கும் பொழுது அங்க இருக்கக்கூடிய ஒரு லேவியன், சாதாரணமான ஒரு மனுஷன் மேல தேவ ஆவியானவர் இறங்கினார். அந்த கூட்டத்துல பதவியில் இருக்கிறவங்களோ பெரிய பெரிய ஆட்கள் மேல இல்ல, சாதாரணமான ஒரு லேவியன் மேல தேவ ஆவி இறங்கி அவன் தீர்க்க தரிசனம் சொன்னா, நீங்க போங்க, ஆண்டவர் இந்த ராஜ்யங்களை உங்களுக்கு தருவாரு, பயப்படாம கலங்காம போங்க. அதே போல எந்த இடத்துக்கு போனோம்னு சொல்லி அறிவித்தாரு. அந்த தீர்க்க தரிசனத்தை சொன்னாரு, எப்படி போகணும்னு சொன்னாரு. இவங்க எல்லாருமே போய் பார்க்கறாங்க.
அந்த வீரர்கள் ஒருவரையொருவர் அடித்து கொண்டு மடிந்து போய் கிடக்குறாங்க. இவர்கள் யுத்தமே பண்ணல, இவர்களுடைய இராணுவம் சும்மா இருந்தது. ஆனால் அவர்களுக்குள்ள யுத்தம் வந்து ஒருவர் ஒருவர் அடித்து வீழ்ந்து போனார்கள் என்று நாம் பார்க்கிறோம். விசுவாசத்தோடு இவர்கள் அந்த தேவன் சொன்ன அந்த தீர்க்க தரிசனத்தை பற்றி கொண்டதினால் பக்தியோடும் அங்க போனார்கள். அங்க பார்த்தா அடித்து அப்படியே எல்லாரும் செத்து கிடக்குறாங்க. ஆண்டவரை அங்கேயே இவர்கள் புகழ்கிறார்கள், துதிக்கிறாங்க, அவர்களை கொள்ளை அடிக்கிறாங்க. அது 3 நாள் அடிக்கப்பட்டதான். அவ்வளவு பொருட்களை திரளாக எடுத்துக்கொண்டு எருசலேமுக்கு திரும்புறாங்க. எருசலேமுக்கு வந்து மறுபடியுமாக தேவாலயத்துல தேவனுக்கு நன்றி செலுத்துறாங்க. ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துறாங்க. விசுவாசத்தோடு இவர்கள் பெற்றுக்க அந்த வாக்குறுதியை நம்பினாங்க. அது அவர்களுக்கு ஜெயமாக மாற்றப்பட்டதாக நம்ம இங்க பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, துதிக்கிறாங்க, ஆண்டவரை துதிக்கிறாங்க, துதிக்கிறாங்க. படை எல்லாருமே ஆண்டவரை துதிக்கிறாங்க. துதி மிக மிக முக்கியம் என்பதை நாம் இங்க பார்க்கிறோம். எதிரின் பல அவ்வளவு திரளான எதிரிகள் ஒரு ஒரு கொலை பண்ணி செத்து போனாங்க. எப்படி அது நடந்துச்சுன்னு தெரியல. ஆனால் தேவன் எந்த விதத்தினாலும் நடத்துவார் என்பதை நாம் இங்கு அறிந்து கொள்கிறோம். இங்கே யோசபாத்தின் படை ஒன்றுமே செய்யல, யுத்தம் போடல, ஒன்றுமே போடல, சும்மா இருந்தார்கள். 46வது சங்கீதம் 10வது வசனம் எப்படி சொல்லும், நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள், ஜாதிகளுக்குள்ளே உயர்ந்திருப்பேன், பூமியிலே வந்து. நீங்க சும்மா இருங்க, ஆண்டவர் நடத்துவார் அவருடைய செயலை. அப்படியாக இங்கே அவர்கள் சும்மா இருந்தார்கள். ஆண்டவர் காரியத்தை வாய்க்க பண்ணினார் என்று நாம் பார்க்கிறோம். கடைசியாக இந்த ஜெயத்தை முடிந்து அவர்கள் திரும்பி ஆண்டவரை துதித்தார்கள். கடைசி பகுதியில் நீங்க பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சில மேடைகள் தகர்க்கப்படல. ஒரு சிலர் இன்னும் தங்களை தேவனுக்கு ஒப்பு கொடுப்பதற்கு சரியான முறையில் ஒப்பு கொடுக்காமல் இருந்ததாகவும் இந்த அதிகாரம் சொல்கிறது. அதுக்கப்புறம் யோசபாத் மறுபடியும் இன்னொரு தப்பு செய்யறாரு. என்ன தப்புனா, இஸ்ரவேலின் ராஜா அகாசியாவோடு தொடர்பு வைத்துக் கொள்றார். இது ஏன் இந்த தொடர்பு வைத்துக் கொண்டிருக்கலாம் என்று சொல்லும் பொழுது என்ன சொல்றாங்கன்னா, இவர் தன்னுடைய மகனை ஆகாப் ராஜாவுடைய மகளுக்கு திருமணம் கூட பண்ணி கொடுத்திருக்கிறார். சம்பந்திகள் முழுமையாக பிரிந்து வர முடியாது, அதனால தொடர்பை வைத்துக் கொள்கிறார் மறுபடியுமாக. ஆனால் அந்த தொடர்பு ஒரு தீர்க்கதரிசினால் எச்சரிக்கப்படுகிறது. அந்த தொடர்பு அவர்களுக்கு வீழ்ச்சியை தான் தரது தவிர எழுச்சியை தரல. கப்பல்கள் மூலியமாக தொடர்பு வச்சிருக்கிறாரு, அது அவர்களுக்கு வியாபாரத்தின் மூலியமாக தொடர்பு வச்சிருக்காரு. ஆனா அந்த தொடர்பு வீழ்ச்சியையும் தான் கொண்டு வந்தது. ஆனால் ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்தை எதை நீங்க செய்தாலும் அது வீழ்ச்சியையும் மனவேதனையும் தான் தரும் என்று நாம் இங்க பார்க்கிறோம். இது எதற்குன்னு ஆண்டவர் இந்த வீழ்ச்சியை தந்தார்னா, அவர் தவறிலிருந்து மீண்டு வர வேண்டும் என்பதற்காக ஆண்டவர் இந்த ஒரு எச்சரிப்பை கொடுத்தார். படிக்கிறேன் கேளுங்க. தீயவர்களுடன் நட்பு உறவு கூட்டுறவு செய்வது மிகவும் ஆபத்தானது. அந்த சிக்கலில் அகப்படுவதற்கு பதிலாக அதிலிருந்து விடுபடுவது மிக கடினம். சரியானது முதலிலே அந்த வலையில் அகப்படாமல் இருப்பது. நிறைய நேரங்கள்ல தீய பழக்கத்திலிருந்து வெளியாகிறதுக்கு ரொம்ப கடினப்படுவார்கள் ஜனங்கள். அதனால்தான் அதுல போய் விழுந்துடாதீங்க. சில நேரங்களில் நான் இந்த ட்ரக் அடிக்ட்ஸ்க்கு கவுன்சிலிங் தரும் பொழுது, என் பிள்ளைகள் பள்ளிக்கூடங்களுக்கு போறப்ப நான் கவுன்சிலிங் தரப்ப, இந்த ட்ரக்கில் விழுந்துடாதீங்க, இந்த போதைப் பொருளுக்கு அடிமையாயிராதீங்க, தண்ணிக்கு அடிமையாயிராதீங்க, வேப்புக்கு அடிமையாயிராதீங்க என்று நான் ஏன் சொல்றேன்னா, அதுல விழுந்து மீண்டவர்கள் மிக குறைவு. மறுபடியும் மறுபடியும் ஜெயிலுக்கு நான் போறப்ப பார்ப்பேன், எத்தனை தடவை இந்த ஜெயிலுக்கு வர்றது, 3வது தடவை 4வது தடவை ஜெயிலுக்கு வராங்க. ஒரு 6 மாசம், 1 வருஷம், 2 வருஷம் போதைப் பொருள் எடுக்காம இருந்துடுறாங்க. ஆனா வெளியே போய் டக்குன்னு எடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன்? காரணம் என்னது? மறுபடியும் மறுபடியும் அந்த தப்பு அவர்கள் வாழ்க்கையில செய்ய தூண்டுகிறது. அதனால்தான் அதுக்கு செய்யாமல் நாம் இருப்பது, அதுல விழுந்திராமல் இருப்பது மிகவும் முக்கியம் என்று இங்கே நாம் பார்க்கிறோம். நல்ல ஒரு அதிகாரம் யோசபாத்தை குறித்து பார்த்தோம். கர்த்தர் உங்களையும் என்னையும் ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்கள் கன்மலையாகிய தேவனே, இந்த நாளில் நாங்கள் படித்த இந்த வேத வார்த்தைகளுக்காகவும் நாங்கள் பார்த்த விளக்கங்களுக்காக உமக்கு நன்றி. இதன்படி ஜீவிக்க கிருபை காட்டும். இயேசுவின் நாமத்தினால் கேட்கிற ஜீவனுள்ள பரமபிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் ஒவ்வொரு ஆசீர்வதித்து பாதுகாத்து.